வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் சண்முகப்பிரியன், சென்னை அடையார்லேருந்து. ஒரு பழைய திரைப்பட பாடல், சந்திரபாபு அவர்கள் பாடிய ஒரு பாடல். பணம் இருக்கும் மனிதனிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை. வெற்றி பெற்ற மனிதன் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி எல்லாம் வெற்றி பெறுவதில்லை அப்படின்னு. இது ரொம்ப இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பல பேரும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. தன்னை விட திறமையே இல்லாதவன் தனக்கு முன்னாடி போகிறத சில பேர் பார்க்குறாங்க. தனக்கு திறமை இருக்குன்னு நம்புகிறாங்க, ஆனால் அவங்களால ஜெயிக்க முடியறதில்லை. அதே மாதிரி வெற்றி பெற்றவன் எல்லாம் புத்திசாலி இல்லை அப்படிங்கிறது தான் அதோடைய பாட்டு. அதே மாதிரி பணம் இருக்கிறவனுக்கு குணம் இல்லை, குணம் இருக்கிறவன்கிட்ட பணம் இல்லை. இப்போ இதுக்கெல்லாம் ஜாதகத்தில் ஏதாவது தொடர்பு உண்டா, கிரகங்கள் தொடர்பு உண்டா அப்படின்னா, ஒரு மனிதன் முதல்ல வந்து திறமசாலியாகவும் இருக்கணும், அதிர்ஷ்டசாலியாகவும் இருக்கணும். இதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, திரைப்பட நடிகர் சூர்யா, அதாவது சிவகுமார் அவருடைய மகன், இவர் முதல் முதல்ல ஒரு படம் நடித்தார். அந்த நடித்த உடனே அவரை பற்றின விமர்சனங்கள், இவருக்கு நடிக்க தெரியல, டான்ஸ் ஆட தெரியல அப்படின்னு பல விமர்சனங்கள் வந்தது. அந்த விமர்சனத்தை பார்த்து அவர் என்ன பண்ணார், தன்னை அனலைஸ் பண்ணி, செல்ஃப் அனலைஸ் பண்ணி தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு டான்ஸ் ப்ராக்டிஸு, ஃபைட்டு இதெல்லாம் பண்ணி அவர் தன்னை தயார் பண்ணுறார். இப்போ இவர் வந்து திறமசாலியாக மாறுறார், தன்னை திறமசாலியாக ஆக்குறார். ஆனால் இப்போ இந்த இடத்துல இவருக்கு அதிர்ஷ்டம்னு ஒன்று வந்தோம் வரணும், வந்தாதான் அடுத்து இரண்டு படங்கள் புக் ஆகணும் இல்லையா? இப்போ இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் வரலன்னா இவர் திறமசாலியாக இருந்து அங்கே பிரயோஜனம் இல்லை. அப்போ தன்னை மீறிய ஒரு சக்தி, ஒரு அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குது. அது தெய்வ சக்தியாக இருக்கலாம் அல்லது அவருடைய ஜாதகமாக இருக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மனிதன் வந்து புகழ் அடையணும் அப்படின்னா ஜாதக ரீதியாக அதுக்கு சில பாவங்கள் முக்கியமாக வேலை செய்யும். ஒரு ஏழாம் பாவம் அப்படின்னா அதுல சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கணும். ஏழாம் பாவத்துக்கு அதிபதிக்கு சுப சுபகிரகங்கள் தொடர்பு இருக்கணும். லக்னத்தை சுபகிரகங்கள் பார்க்கணும். இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க பெரிய அளவில் புகழடைவாங்க. ஒரு நல்ல ஒரு திறமைசாலி ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறாரு, அவருடைய உழைப்பை மட்டும் உறிஞ்சிக்கிட்டு அவரை ஒன்றுமே இல்லாமல் தூக்கி போட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் மனம் எப்படி பாடுபடும்? இப்போது நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க, அந்த நியூஸ் எல்லாம் படித்தாச்சு, நாளைக்கு அந்த நியூஸ் பேப்பர் பயன்படுமா? பயன்படாது. இப்போ அந்த நியூஸ் பேப்பர் இன்னைக்கு நீங்கள் பல இடத்துல போய் பாருங்கள், ரோடு கடையில் பஜ்ஜி மடித்து கொடுக்கறதுக்கும் வடையை மடித்து கொடுக்கறதுக்கும் சலூன்லேயும் இந்த மாதிரி பல இடங்கள்லையும் அந்த நியூஸ் பேப்பர் ஒரு நாள் பயன்படுத்தப்பட்டு அடுத்த நாள் அது த்ரோ அவே, வெளியே போகக்கூடிய அது வேஸ்ட் பேப்பர் அப்படிங்கிற லெவலுக்கு அது போயிடுது. அப்போது அன்னைக்கு முக்கியமான செய்தியாக வந்து எல்லாரும் படிக்கப்பட்ட ஒரு பேப்பர் நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இது மாதிரி பல மக்கள் பயன்படுத்தப்பட்டு தூக்கி போட்டுறாங்க தூக்கி போட்டுறாங்க. சில மக்கள், சில நபர் திறமசாலி, அவருடைய திறமையை மட்டும் மற்றவர்கள் உறிஞ்சிட்டு அவரை ஒன்றும் இல்லாமல் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ஏற்ற ரிவார்டோ இல்லை ஒரு கௌரவமோ இல்லை ஒரு அங்கீகாரமோ கிடைக்கல, அவர் புகழ் அடையலை. புகழும் கிடைக்கணும், பணமும் கிடைக்கணும். அப்போ அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த பரிகாரத்தை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நீங்கள் பெரிய ஆள் ஆகலாம், பணமும் கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய பெயர் வெளியே வரும், நீங்கள் யார் அப்படின்னு பிரபலமாவீங்க. நியூஸ் பேப்பரில் பேர் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பிரபலமாவீங்க. அப்போ இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, குருவாயூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஒரு கோயில். இது ஒரு சிறப்பு மிக்க கோயில். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் திருச்செந்தூர் முருகன் கோயில் ஒரு சிறப்பான கோயிலோ, அதில் நிறையா அதிசயங்கள் நடந்ததோ, அது மாதிரி குருவாயூர் அப்பன் கோயில் அப்படிம்பாங்க கேரளாவில் குருவாயூர். இங்கே துலாபாரம் ரொம்ப ஃபேமஸ். இந்த துலாபாரத்துக்கு பற்றி சொல்லணும்னா எபிசோடு வந்து ஒன்று ரெண்டு மூணு போய்கிட்டே தான் இருக்கும். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய துலாபாரம் அவ்வளோ ஃபேமஸ். இப்போ நீங்கள் இந்த மாதிரி புகழ் வேண்டக்கூடியவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவாயூரில் போய் துலாபாரம் கொடுக்கணும். துலாபாரம் உங்கள் எடைக்கு தகுந்த மாதிரி துலாபாரம் கொடுக்கணும். என்ன கொடுக்கணும் தெரியுமா? News paper, waste news paper. நம்ம இன்னைக்கு வேண்டான்னு தூக்கி போட்ட நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, தேவையில்லைன்னு போட்ட news paper, waste news paper, அதுதான் துலாபாரம். அதை உங்கள் எடைக்கு எடை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் அந்த கிருஷ்ண பரமாத்மா உங்களை புகழ் உச்சிக்கு கொண்டு போயிடுவார். அது ஒரு மிகச்சிறப்பான பரிகாரம். இதை நீங்கள் நம்பிக்கையோட அங்கே இருக்கக்கூடிய மூலவரை, அந்த கிருஷ்ணரை வணங்கி இந்த துலாபாரத்தை கொடுங்க. மிகச்சிறப்பான ஒரு அந்தஸ்து, கௌரவம், அதோட பணமும் பெறுவீங்க. இந்த மாதிரி நிறைய காரண பொருட்கள் இருக்குது. அதை துலாபாரமாக கொடுத்தோம்னா அது அதுக்கு இன்ன பலன் அப்படின்னு இருக்குது. அதை இனிமேல் அதுவே நான் இனிமேல் கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கேன். வேற ஒரு பொருள், அது எதற்கு உங்களுக்கு நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் இது போன்ற நல்ல தகவல்களை பார்ப்போம்.